ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தமிழக அரசோட வேலைவாய்ப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஜாப் வேக்கன்சி வீடியோவில் எண்ட் டு எண்ட் டீட்டெயில்ஸ் நான் ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தா தான் எல்லா ப்ரொசீஜரையும் நீங்கள் ஃபாலோ பண்ண முடியும். ஃபர்தராக நீங்கள் ப்ரொசீட் பண்ணுறதுக்கும் இந்த வீடியோ ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜஸ்ட் ஒரு செக்கிங்க்கு வேணால் நீங்கள் அந்த சைட் போய் பார்க்கலாமே தவிர எல்லா டீட்டெயில்ஸுமே நான் இங்கே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு வீடியோ எதை பற்றினா சிஆர்பிஎஃபோட ரெக்ரூட்மெண்ட் தான். இந்த வருஷத்துக்கான டூ தௌசண்ட் டுவெண்ட்டி வந்து செவன் எயிட்டி நைன் போஸ்ட் வந்து வேக்கண்ட்டாக இருக்குது. சிஆர்பிஎஃப்ங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், அப்படி இல்லைன்னா நான் சொல்கிறேன் கேளுங்க. Central reserve police force, அதுலேருந்து தான் ஆஃப்லைனில் அப்ளிகேஷன் வாங்குறாங்க. மேல் ஃபீமேல் ரெண்டு பேர்த்துக்குமே வந்து உங்களுக்கு வேக்கன்சி இருக்குது. சிஆர்பிஎஃப்ல பார்த்தீங்கன்னா inspector, S I, A S I, head constable இந்த மாதிரி total vacancy seven eighty nine இருக்குது. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஒன் எயிட் தான் வந்து இதுக்கான லாஸ்ட் டேட். நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. இதில் வந்து அப்ளிகேஷன் வந்து ஆஃப்லைனில் தான் அக்செப்ட் பண்ணுறாங்க. அடுத்தது இங்கே டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன் பாருங்கள். Details of C R P F recruitment two thousand twenty notification. ஆர்கனைசேஷனோட name, அதோட ஜாப் டைப் பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் ஜாப். எதுக்காக ரெக்ரூட்மெண்ட்னா பேராமெடிக்கல் ஸ்டாஃப் தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டிக்கு. என்னென்ன ஜாப் வேக்கன்சி இருக்குது, எத்தனை நம்பர் இருக்குது, ஜாப் லொக்கேஷன் வந்து இந்தியாக்குள்ளே தான். எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்ளிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செவன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலேருந்து அப்ளிகேஷனை நீங்கள் ஃபில் பண்ண ஆரம்பிச்சிடலாம். லாஸ்ட் டேட் இதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா thirty one eight two thousand twenty. இதோட ரிட்டன் எக்ஸாம் டேட் பார்த்தீங்கன்னா twenty twelve two thousand twenty, அதாவது டிசம்பரில் தான் உங்களுக்கு எக்ஸாம் இருக்குது. நீங்கள் இதோட அஃபிஷியல் வெப்சைட் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அதிலே மென்ஷன் பண்ணியிருக்கேன். இப்போது இந்த பேராமெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட்டோட வேக்கன்சியில் டிஃப்ரெண்ட் போஸ்ட் இருக்கும் இல்லையா, அதில் ஒரு ஒரு போஸ்ட்லேயும் எத்தனை வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் வந்து இங்கே உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கொடுத்துருக்கேன். தேவையான எலிஜிபிலிட்டி க்ரிட்டீரியாவை பற்றி நான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன். என்னென்ன குவாலிஃபிகேஷன் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென் ப்ளஸ் டூ ஃபார்மேட் இருக்கணும், அப்படி இல்லைன்னா டுவெல்த் ஸ்டாண்டர்ட் பாஸ் ஆகிருக்கணும், இல்லை டிப்ளமோ, பிஎஸ்சி ஹோம் சயின்ஸ் இல்லை ஹோம் எக்கனாமிக்ஸ் இந்த மாதிரியான ரெஸ்பெக்டிவ் பேராமெடிக்கல் இல்லை சயின்ஸ் ரிலேட்டட் ஃபீல்டில் இருக்கிறது ஒரு ரெக்கக்னைஸ்டு போர்ட்லேருந்து படிச்சிருக்கணும். இந்த இடத்துல உங்களுக்கு பேராமெடிக்கல் ஸ்டாஃபோட பே ஸ்கேல் என்னன்னு நான் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.
சிஆர்பிஎஃபோட செலெக்ஷன் ப்ராசஸ் இங்கே நான் கொடுத்துருக்கேன். அதாவது நாலு ஸ்டேஜ் இருக்குது. ஃபஸ்ட் ஸ்டேஜில் பிஎஸ்டி அண்ட் பிடி, செகண்ட் ஸ்டேஜில் ரிட்டன் எக்ஸாம், தேர்ட் ஸ்டேஜில் trade test and screening of documents நடக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் ஃபோரில் மெடிக்கல் எக்ஸாமினேஷன். இப்போது எக்ஸாம் ஃபீஸ் எப்படி பே பண்ணணும் அப்படின்னா இந்தியன் போஸ்டல் ஆர்டரில் பே பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பேங்க் டிடியில் தான் பே பண்ண முடியும். குரூப் பிக்கும் சிக்கும் உங்களுக்கு போஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அப்ளிகேஷன் ஃபீ வேரி ஆகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில கேண்டிடேட்ஸ்க்கு வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீ இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை ரெஃபர் பண்ணிக்கோங்க. போஸ்டல் அட்ரஸும் இங்கே கொடுத்துருக்கேன். இப்போது எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நானே உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் போய் அஃபிஷியல் வெப்சைட்டில் ரெஃபர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதோட வெப்சைட் பார்த்தீங்கன்னா C R P F dot G O V dot இன்ங்கிறதுக்குள்ளே போங்க. அங்கே போயிட்டு ரெக்ரூட்மெண்ட்ங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அதில் advertisement for paramedical exam twenty டுவெண்ட்டின்னு இருக்கும். அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ப்ரொசீட் பண்ணுறப்ப அதில் எல்லா டீட்டெயில்ஸையுமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நிச்சயமாக இது வந்து தேவைப்படலாம். ஸோ ஷேர் பண்ணிவிடுங்க. சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸில் வீடியோஸ் இருக்குது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.